எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சூரிய கிரகணம் என்ற ஒரு அற்புதமான நிகழ்வானது ஏற்பட போகிறது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமாக இது பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் வரும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இந்திய நேரப்படி இரவு ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்களுக்கு தொடங்கி கிரகணத்தின் உச்சமாகப்பட்டது பதினோரு மணி நாற்பத்தி ஏழு மணிக்கு நிகழுகிறது. கிரகணத்தினுடைய முடிவானது நள்ளிரவு ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இந்த கிரகணம் நம்மளுடைய இந்தியாவில் தெரியாது என்பதினால் தெரியாத கிரகத்திற்கு கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது, பரிகாரமும் கிடையாது. சரிங்க, இந்த சூரிய கிரகணம் ஏற்படுவது என்னவோ உண்மைதான். இந்த உலகத்தின் பிதா அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உலகத்தினுடைய அனைத்து உயிரினங்களுக்கும் தந்தை என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் கிரகண பாம்பால் விழுங்கக்கூடிய ஒரு நிகழ்வானது நடைபெறுகிறது என்பது உண்மை. அது நம்மளுடைய இந்தியாவில் தெரியவில்லை என்றாலும் அவரினுடைய அந்த ஒரு கிரகணமானது நிகழுவது என்பது உண்மையான விஷயம். ஸோ அந்த கிரகணத்தினுடைய சமயத்திலே சில தாந்திரீக விஷயங்களை நாம் செய்தால் அதீத பல நன்மைகளை பெறலாம். பொதுவா மாந்திரீக சாஸ்திரத்துல சொல்லப்படுவது, இந்த கிரகண சமயத்தில் சூரியனினுடைய அந்த கிரகணம் ஏற்படும் பொழுது இந்த உச்சாடனங்கள் சில மந்திரங்களுக்கு பலன்கள் அதிகமாக ஏற்படுகிறது. ஏன்னா மாந்திரீகம் என்று சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். ஸோ அவரே கிரகணம் ஏற்படும் பொழுது இந்த சூரியனினுடைய பவர் ஆகப்பட்டது கொஞ்சம் அதிகமாகும். நீங்க பாருங்க, சூரிய கிரகணத்தப்ப யாரும் சூரியனை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாதாரண சமயங்கள்ல சூரியனுடைய அந்த ஒரு வலிமையை காட்டிலும் கிரகண சமயத்துல அவர் ரொம்ப ஒரு உக்கிரமாகவும் கதிர்வீச்சை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் அவர் இருப்பார். ஸோ அந்த சமயத்துல இந்த மந்திர உச்சாடனங்களுக்கு வலிமைகள் ஏற்படுகிறது. அதனால யாரெல்லாம் மந்திர பிரயோகங்கள் செய்ய விரும்புகிறீர்களோ, தெய்வத்தினுடைய மந்திரங்களை சிலர் உச்சாரணம் செய்து வசீகரம் செய்ய நினைக்கலாம், சிலர் இந்த அமானுஷ மந்திரங்களை வசியம் செய்ய நினைக்கலாம், அல்லது ஓம் நம சிவாய மந்திரம், நாராயண மந்திரம், காயத்ரி மந்திரம், இந்த மாதிரியான புனித மந்திரங்களை உச்சாரணம் செய்து வசீகரிக்க விரும்பலாம். அந்த மாதிரியானவர்கள் அவசியமாக சூரிய கிரகணத்தை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளலாம். சூரிய பகவானினுடைய அந்த கிரகண சமயத்திலே மந்திர பிரயோகங்களை செய்யுங்கள், ரொம்ப நல்லது. நான் சொன்ன அந்த கிரகண நேரத்துல இதெல்லாம் செய்யலாம். மாந்திரீக சாஸ்திரமே சொல்லுது, சாதாரண வேலையிலே செய்யக்கூடிய மந்திர மந்திர உச்சாரணங்களை காட்டிலும் கோடி மடங்கு கோடி மடங்கு பலனினை கொடுக்கக்கூடியது கிரகண சமயத்திலே சொல்லக்கூடிய மந்திரங்களினுடைய உச்சாடன பலன்கள். கோடி மடங்கு பலன், சூரிய கிரகணமாகட்டும் சந்திர கிரகணமாகட்டும், அந்த சமயத்துல மந்திரங்களை உப உச்சாடனம் செய்ய வேண்டும். இப்படி மந்திரங்களை உபவாசம் செய்து நாம வந்து உபாசனைகளை செய்து நாம் வழிபாடு செய்யும்போது எண்ணற்ற பல பலன்களை நீங்கள் பெறுகிறீர்கள். அந்த விட எந்திரங்களுக்கு மிக முக்கியமான பலன்கள் இந்த கிரகண சமயத்தில் ஏற்படுகிறது. எந்திரங்கள்லாம் எழுதுவாங்க, கிரகண சமயத்துல எழுதுவாங்க, உச்சாரணங்கள் செய்வாங்க, மந்திர உருக்களை ஏற்றுவாங்க. அந்த எந்திரங்களுக்கு சக்தி ஏற்றப்பட்டு அற்புதமான பல விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அதனுடைய வலிமையை கூட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு எந்திரத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது தான் பண வசீகர எண் எந்திரம். இது வந்து சித்தர்களால் அருளப்பட்டது. இதுக்கு முன்னாடி குபேர எண் எந்திரத்தை பத்தி நான் சொல்லியிருப்பேன். இந்த வெள்ளிக்கிழமை, தீபாவளி நாட்கள், இந்த மாதிரியான நாட்கள்ல அந்த எண் எந்திரத்தை கோல மாவால பூஜையில வரைந்து காசுகள் ஒவ்வொரு கட்டத்திலும் வைத்து ஐந்து ரூபாய் காசு வைத்து வழிபாடு செய்வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பண வசீகரத்துக்கான எண் எந்திரம். இதை இந்த சூரிய கிரகண நேரத்திலே ஒரு வெள்ளை நிற ஷீட்ல நீங்க பேனாவிலேயே, ப்ளூ பேனா இருந்ததுன்னா அதிலேயே நீங்க வரைஞ்சிட்டு அதை நீங்க அழகா பூஜரையில வச்சுட்டு ஓம் லக்ஷ்மி குபேராய நம, ஓம் லக்ஷ்மி குபேராய நம, ஓம் லக்ஷ்மி குபேராய நம என்று இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக உச்சாரணம் செய்யலாம். கிரகண நேரத்திலே முழுவதுமாக செய்ய முடியவில்லை என்றாலும் ஏப்ரல் எட்டாம் தேதி கிரகணத்தினுடைய உச்சமாகப்பட்டது இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு இருக்குது. முழு கிரகணம்னு சொல்லுவோம். ஸோ அந்த முழு முழு கிரகணம் உச்சமடையக்கூடிய அந்த நேரத்திலேயாவது நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி மனசார இறைவனை பிரார்த்திக்கும் போது அந்த இடத்துல என்ன ஆகும்னா பண வசீகரம் நிகழும், பணப்புழக்கம் ஏற்படும். இந்த அட்ட கர்மங்கள்ல ஆக்ருஷ்ணத்துல தன ஆக்ருஷ்ணம்னு இருக்கு. பணத்தை உங்களை நோக்கி வர வைக்கிறது தான் ஆக்ருஷ்ணம்.
இந்த தன ஆக்ரோஷமும் உங்களை தேடி செல்வங்கள், அதாவது பணம், பொருள், உலோகங்கள், உலோகங்கள்னு சொல்லும்போது இந்த தங்கம், வெள்ளி, மனை, வீடு, வாகனம், இந்த மாதிரி எல்லா விதமான சொத்துக்களும் செல்வங்களும் உங்களை நோக்கி இதை ஈர்த்து கொடுக்கும். ஸோ ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் லக்ஷ்மி குபேராய நம என்ற மந்திரத்தை சூரிய கிரகண வேளையிலே நீங்கள் உச்சாடனம் செய்த பிறகு அந்த பேப்பரை மடித்து நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் உங்களுடைய பர்ஸில் அழகாக வச்சுக்கும் பொழுது ஏகப்பட்ட நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். அந்த ஷீட் உங்களோட பர்ஸில் இருக்கிறச்ச உங்களால் எல்லா விதமான செல்வ செழிப்பையும் அனுபவிக்க முடியும். பல பேர் பார்த்தீங்கன்னா எந்த தொழிலை செஞ்சாலும் வெற்றி அடைவதே இல்லை, தோல்வியிலேயே நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோங்க, எதை தொட்டாலும் தோல்வி தோல்வி என்று அந்த தோல்வி முகத்திலேயே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்று வருத்தப்படுபவர்கள் எண்ணற்ற பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்திற்கும் இது ஒரு தீர்வாக அமையும். இந்த ஷீட், அதாவது கிரகண வேலையில் இந்த ஷீட்டை எழுதி முறையாக மந்திர உச்சாரணம் ஒரு நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை சொல்லி உச்சாரணம் செய்யப்பட்டு அந்த ஷீட்டை உங்களுடனேயே வைத்து கொள்ளக்கூடிய பட்சத்திலே தன ஆக்ரோஷணத்தின் மூலமாக எண்ணற்ற பல பலாபலன்களை நீங்கள் பெற்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எட்டாத உயரத்திற்கு செல்வீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இதை ஆண்கள் பெண்கள் என இருபாலருமே பிரயோகம் செய்யலாம். சரிங்களா? ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அவசியம் செய்து இந்த சூரிய கிரகண நேரத்தில் முழு பலனினை அடையுங்கள். சூரிய கிரகண நேரத்தில் சில பரிகாரங்களை செய்யுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுங்க, நன்மை ஏற்படும். அதை தவிர்த்து இந்த கிரகணத்தினால் எந்த விதமான தோஷமும் ஏற்படாது, எந்த விதமான பரிகாரமும் நீங்கள் செய்ய தேவையில்லை. எப்பயும் போலவே நீங்கள் இருக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வைத்துக் கொள்ளக்கூடிய பட்சத்திலே தன ஆக்ரோஷணத்தின் மூலமாக எண்ணற்ற பல பலாபலன்களை நீங்கள் பெற்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எட்டாத உயரத்திற்கு செல்வீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இதை ஆண்கள் பெண்கள் என இருபாலருமே பிரயோகம் செய்யலாம். சரிங்களா? ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அவசியம் செய்து இந்த சூரிய கிரகண நேரத்தில் முழு பலனினை அடையுங்கள். சூரிய கிரகண நேரத்தில் சில பரிகாரங்களை செய்யுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுங்க, நன்மை ஏற்படும். அதை தவிர்த்து இந்த கிரகணத்தினால் எந்த விதமான தோஷமும் ஏற்படாது, எந்த விதமான பரிகாரமும் நீங்கள் செய்ய தேவையில்லை. எப்பயும் போலவே நீங்கள் இருக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.